Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேபாளத்தில் வந்து இப்போ நடக்கிற போராட்டத்தில் ரெண்டு முக்கியமான கருத்துக்கள் முன்னணியில் வைக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 26 சோஷியல் மீடியா அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு முற்றா. அதை தடை செய்யப்படுற போது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிப்பதற்குரிய வாய்ப்பு அதில் இருக்குது. அதை எப்படி அந்த கவர்மெண்ட்டு அதை யோசிக்காமல் விட்டாங்கன்னு தெரில. இன்னொரு விதத்தில் அது ஒரு போதை மாதிரி இருக்குது. ஒரு குடிகாரன்ட்ட போய் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அவன் அருவாள் எடுத்து ஒரே வெட்டு வெட்டுறது மாதிரி இந்த போதைக்கு அடிமையானவர்கள் எதுவும் செய்ய முடியுங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டரும் அது உள்ளுக்கு இருக்குது. அதுக்காக ஒட்டுமொத்தமாக தடை செய்வது என்பது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சர்வாதிகார மனோபாவத்தில் அது நடந்தது போல தெரியுது. நேபாளத்தில் இன்னைக்கு வந்து அன்எம்ப்ளாய்டு யூத் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ உங்கள் யூடியூப் சேனலுக்கு வர்றபோது கூட உங்கள் வாசலில் ஒரு நேபாளி தான் நிற்கிறாரு. என்னையா உங்கள் ஊரில் இப்படி நடக்குதுங்கும்போது ஆமாம் this is அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ரவுடிகள் அல்லது சர்வாதிகாரிகள் அல்லது ஆர்ம்டு ஃபோர்ஸு அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப இளைஞர்கள் வந்து ஒரு வெஸ்டர்னைசேஷன் ஆகிறது இருக்கு பாருங்க. இளைஞர்கள் அப்புறம் வந்து அந்த கிளப்ஸு, அந்த கிளப்ஸில் டான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு வெஸ்டர்னைஸ்டு போக்கு வந்து யூத் மத்தியில் கொஞ்சம் மேலே வந்துருக்கு. அப்போ அந்த மாதிரியான சில போக்குகள் வந்து இளைஞர்களை மிஸ்லீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. நேபாளம் என்பது ஒரு கம்யூனிஸ்டுகள் நிறைந்த ஒரு நாடு. உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. காலத்தின் புதிய போக்குகளை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கற்றுக்கொள்ளவில்லை. அவங்க தங்களை மாடர்னைஸ் பண்ணிக்கல.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் எழுத்தாளருமான c mahendran நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேபாளத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. வந்து ஒரு பெரிய அரசியல் வன்முறை அங்கே வெடிச்சிருக்கு. வந்து பிரதமரோட இல்லம், நீதிமன்றம், நாடாளுமன்றத்திலலாம் இளைஞர்கள் தீ வச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
நேபாள கம்யூனிஸ்டுகள் மட்டுமல்ல, உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இதை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நேபாளம் என்பது ஒரு கம்யூனிஸ்டுகள் நிறைந்த ஒரு நாடு. தொடர்ந்து வந்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை உள்ளடக்கிய ஒரு நாடு. அந்த மக்களுடைய மாற்றங்களுக்காக நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து தலைமறைவு இயக்கங்களாக இருந்து, மாவோயிஸ்டுகளாக இருந்து, மன்னர் மகேந்திராவினுடைய ஆட்சியை அகற்றி அதுக்கு பிற்பாடு பல்வேறு மாற்றங்கள், குழப்பங்கள் இவையெல்லாம் ஏற்பட்டு ஒரு ஆட்சி அமைச்சு உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதே போல் பல டெவலப்மெண்ட்டெல்லாம் இருக்குது. உலகமய பின்னணியில் கம்யூனிஸ்ட் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் எல்லாத்தையுமே ஒரு ஜனநாயக அடிப்படையில் சந்தித்து மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக ஏன் இப்படி இவ்வளவு பெரிய ஒரு கலவரம் ஓடுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டும், ஆராய வேண்டும். அது போகிற போக்கில் அமெரிக்க சதி அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட முடியாது. நேபாளத்தில் வந்து இப்போ நடக்கிற போராட்டத்தில் ரெண்டு முக்கியமான கருத்துக்கள் முன்னணியில் வைக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 26 சோஷியல் மீடியா அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு முற்றா. இப்போ சோஷியல் மீடியா தடை செய்யப்பட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க கையில் இருக்கிற செல்ஃபோனை நீங்கள் வாங்கினீங்கனாலே அது செய்யக்கூடிய தகராறுகளும் அது செய்யக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு என்னன்னு புரியுது. குழந்தைகள்கிட்ட நீங்கள் வாங்கிட முடியாது. சோஷியல் மீடியாவோடு மக்கள் அனைவரும் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு சர்வாதிகார அடிப்படையில் செஞ்சாலும் சரி, அது தீமையை வளர்க்குதுங்கிறத செஞ்சாலும் சரி, அதை தடை செய்யப்படுற போது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிப்பதற்குரிய வாய்ப்பு அதில் இருக்குது. அதை எப்படி அந்த கவர்மெண்ட்டு அதை யோசிக்காமல் விட்டாங்கன்னு தெரில. உள்ளபடியே மீடியாவால் நிறைய நல்லதும் இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப கெடுதலும் இருக்குது. இப்போ கெடுதல் இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சாங்கனாக்க அந்த கெடுதலை சேனலைஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் அவங்க யோசிக்கணும். அதுக்காக ஒட்டுமொத்தமாக தடை செய்வது என்பது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சர்வாதிகார மனோபாவத்தில் அது நடந்தது போல தெரியுது. அது ஒரு கூட்டணி அரசாங்கம், எல்லாம் பல கம்யூனிஸ்டுகள் ஒன்று சேர்ந்த கூட்டணி அரசாங்கம். அதனால அதை வந்து தெளிவாக அவங்களால செய்ய முடியல. ரெண்டாவது விஷயம், கரப்ஷனை பற்றி பேசுகிறாங்க. இப்போ கம்யூனிஸ்டுக்கள் கரப்ஷனுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு பரவலாக இருக்குது. ஜோதிபாசு, நிருபன் சக்கரவர்த்தி வந்து முதலமைச்சராக இருந்து எந்த தகரப்பெட்டியோட முதலமைச்சர் இடத்துக்கு போனாரோ அந்த இடத்துல அப்படியே திரும்பி வந்தார். அதே போல பூபேஷ் குப்தா மிகப்பெரிய ஆளுமை பொருந்திய ஒரு தலைவர். அவருக்கு வந்து டாக்காவிலையும் பில்டிங் இருந்தது, கல்கத்தாவிலையும் பில்டிங் இருந்தது, ஒரு ஜமீன் மகன். அதே போல மோகன் குமாரமங்கலம், பார்வதி கிருஷ்ணன், KTK Thangamani, இப்படிப்பட்ட ரொம்பவும் வசதி படைத்தவர்கள் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில கரப்ஷன் வருதா? அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கரப்ஷனோட சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள், எலக்ட்ரோரல் கரப்ஷனோ அல்லது வேறு கரப்ஷனோட சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி தான் நேபாளத்திலும் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சில பேர் கரப்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு இந்த மாணவர் அமைப்பு gen Z youth protest group அப்படிங்கிறாங்க. அது அவங்க அதை முன் வச்சிருக்கிறாங்க. பொதுவான கிரைசஸ் வந்து நேபாளத்தில் இன்னைக்கு வந்து அன்எம்ப்ளாய்டு யூத் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ உங்கள் யூடியூப் சேனலுக்கு வர்றபோது கூட உங்கள் வாசலில் ஒரு நேபாளி தான் நிற்கிறாரு. என்னையா உங்கள் ஊரில் இப்படி நடக்குதுங்கும்போது, ஆமாம் this is அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறாரு. நானும் காட்மெண்ட் போயிருந்தேன் போன வருஷம். பார்க்கும்போது நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, நிறைய இளைஞர்கள் படிக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ண முடியல. அதனால தான் இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி. கம்யூனிஸ்ட் ஐடியல்ஸ் என்பது ரொம்ப உயர்வானது, மேலானது அப்படின்னு யோசித்தாலும் கூட இன்னைக்கு காலத்தின் தேவைக்கேற்ப அது யூடியூப்பாக இருக்கலாம், சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், அதை எப்படி இளைஞர்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபாரத்தை சரியாக உருவாக்கணுங்கிறதும், அதே மாதிரி கரப்ஷன், ஊழல் இது இல்லாத the real development, அடித்தள மக்களுக்கான வாய்ப்புகளை முழுமையாக தரக்கூடிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில தான் இந்த கலவரம் நடக்குது. இதை இன்னும் நம்ம கூர்ந்து பார்த்து இதிலிருந்து மிகச்சிறந்த படிப்பினைகளை ஆட்சியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகளும் ஆட்சிக்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள்னு என்ன நினைக்கிறீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். அது ஒரு ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை வந்து எடுத்துட்டு போய் மக்களின் அன்றாட ஜனநாயகத்தோடு அதை இணைக்கணும். மக்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கனாக்க, ஒரு மரம் மாதிரி தான். மரத்துக்கு அடியில் வேர்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது, அந்த இதெல்லாம் சேர்த்து மேலே கொண்டு வருது. அதே போல் மரமெல்லாம் வெளியில் தெரியுது. அதே போல் கம்யூனிஸ்ட் ஊழியர்கள் வந்து மக்களோடு இடையறாத, கண்ணுக்கு தெரியாத அந்த உறவுகள் தான் இதில் முக்கியமானது. அந்த முக்கியத்தை நம்ம அடிப்படையாக வைத்து தான் கம்யூனிசத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த உறவுகள் வரணும்னாக்க ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு செயல்பாடு கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலிருந்து கீழே வரைக்கும் இருக்கணும். ரெண்டாவது வந்து ஊழலும் லஞ்சமும் மிகுந்த காலங்களில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ரொம்பவும் ஒரு வெளிப்படையானவர்களாக, முதலாளித்துவ அரசியல் கட்சிகளோடு நம்ம பழகிற போது அந்த கட்சிகளுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாதவர்களாக கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இருக்கணும். மூணாவது மிக முக்கியமான, மக்களிடம் புதிய புதிய இளைஞர்களிடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூர்ந்து கவனித்துக்கு அதுக்கு முகம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். இதெல்லாம் தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த நாட்டோட பிரதமர் இல்லம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் உட்பட எல்லா இடங்கள்லையும் தீ வைக்கப்பட்டிருக்கு. நேற்று நிதியமைச்சரை வந்து அப்படி தூக்கிட்டு போகிறாங்க, ஒருத்தர் ரோட்லேயே மிதிக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அந்த நோட்டில் என்ன மாதிரியான சூழல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம் வந்து என்ன அப்படின்னாக்க, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக கூட இருக்கும். ஆனால் வந்து மாஸ் அப்படின்னு வரும்போது, மக்கள் அப்படின்னு வரும்போது அதில் வந்து ஆராய்ந்து பார்த்து சிந்திச்சு பார்த்து பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வராது. அதான் அந்த கும்பல் கலாச்சாரத்தினுடைய ஒரு இயல்பு. இப்போ ஒரு கும்பல் கலாச்சாரம் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்படாத ஒரு கும்பல் கலாச்சாரத்தினுடைய தாக்கம் அதில் இருக்குது. ஆனால் அந்த தவறுகளை எல்லாம் எதிர்த்து போராடணுங்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த போராட்டங்கள் போகிற போக்கில் உள்ளூரில் இருக்கக்கூடிய ரவுடிகள் கையில் எடுத்துருவான் அந்த போராட்டத்தை. அது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உலகத்தில் மாற்றங்கள் பல நாடுகளில் ஏற்படுற போது இது நடக்கத்தான் செய்யும். அது அந்த மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். இப்போ உதாரணமாக வந்து உலகத்தின் மிகச்சிறந்த வடிவங்கிறது பிரெஞ்சு புரட்சி. அந்த பிரெஞ்சு புரட்சியினுடைய ஜனநாயகத்தை தான் இன்னைய வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 ஆண்டுகளுக்கு மேலே அதை தான் பின்பற்றி வர்றோம். ஆனால் பிரெஞ்சு புரட்சி ஒரு மகத்தானது. அது நடந்து முடிந்த உடனேயே அது வெற்றி பெறலை. நெப்போலியன் வந்து அதை கைப்பற்றிடுறான். ஆனாலும் கூட என்ன பண்ணுது, திருப்பி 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 அந்த ஜனநாயகம் என்பது வெவ்வேறு வடிவங்களில் மீண்டும் மீண்டும் வந்து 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 200 ஆண்டு காலமாக வேறொரு இடத்துக்கு வருது. அப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் வர்ற போது திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ரவுடிகள் அல்லது சர்வாதிகாரிகள் அல்லது ஆர்ம்டு ஃபோர்ஸு அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து நேபாளில் நடந்திருக்கு. இது எல்லாமே வந்து குளோபலைசேஷனுடைய வெளிப்பாடு தான். இந்த குளோபலைசேஷன் வந்து rich is too much rich, poor is too much poor. ஏழையை மேலும் ஏழையாக்குவதும் பணக்காரனை மேலும் பணக்காரனாக்குவதும் தான் இந்த கார்பரேட் குளோபலைசேஷனுடைய கேரக்டர். இந்த கேரக்டரில் வந்து மக்கள் படக்கூடிய துயரங்களில் அவன் வந்து பல போராட்டங்களை நடத்துகிறான். பங்களாதேஷில் அது நடந்தது, நேபாளில் இப்போ நடக்குது. இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியில் நடந்த போராட்டங்கள், இன்னும் பல போராட்டங்கள் வந்து இது வந்து சப்ரஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து இலங்கையில் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் இந்த காலத்தினுடைய குறியீடுகள்.
அமைச்சர்கள், பிரதமர் உட்பட எல்லாருமே ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு பெரிய அரசியல் வெற்றிடம் உருவாகியிருக்கு வந்து. அதை எப்படி பார்க்குறீங்க வந்து?
அதாவது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. இப்போ இவங்களே வந்து ஒரு கவர்மெண்ட்டு வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்களா? பாராளுமன்றம் கலைக்கப்படலை. அமைச்சர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்து நாங்கள் வந்து ரிசைன் பண்ணுறோம் அப்படி, இப்படி ஏற்பட்ட கலவரங்களுக்கு நாங்கள் வந்து பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணுறோங்கிறாங்க. அப்போ பண்ணும்போது மாற்று என்ன வைக்க போகிறாங்கங்கிறது தெரியல. கலவரம் செய்யக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு பொலிட்டிக்கல் ஆல்டர்னேட்டிவ் இருக்கிற மாதிரியும் தெரியல. நல்ல ஒரு குழப்பம்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்ததை வந்து ஒரு ஜனநாயக உரிமை மீறல் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாமே ஒழிய அதை வந்து தடை செய்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
போராட்டம் குறித்து வந்து நீங்கள் சமூக வலைதளங்களே எழுதுறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாடுகளை ஒப்பிட்டு வந்து அந்த நேபாள மக்களோட அடிப்படை உரிமைகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு பற்றி எழுதுறாங்க வந்து.
அங்கே வந்து உண்மையிலே ஒரு விழிப்புணர்வு உடைந்த மக்கள். அது தவறுங்கிற போது மக்கள் வந்து கிளர்ந்தெழக்கூடிய ஒரு இயல்பு வந்து அது வந்து ஒரு கம்யூனிஸ்டுக்களாக இருந்து ப்ராக்டிஸ் பண்ணி வர்றாங்க அவங்க. மனித உரிமை, அப்புறம் வந்து போடப்படக்கூடிய திட்டங்கள் மக்களுக்கு தான் போய் சேரணுங்கிறது, அதே போல் வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமான கண்ணோட்டத்தோடு எல்லாத்தையுமே அணுகிறது, இப்படிப்பட்ட பல அம்சங்கள் வந்து அந்த மக்கள்கிட்ட ஒரு வித்தியாசமான அம்சங்கள் இருக்குது. அதனால் அவங்க வந்து அந்த மக்கள் உரிமைங்கிற ஒரு விஷயத்தில் எப்போவுமே கரெக்டாக இருப்பாங்க.
இப்போ நீங்கள் காத்மண்டுக்கு போனதா சொன்னீங்க சார், வந்து நீங்கள் அப்போ அங்கே அப்சர்வ் பண்ண விஷயங்கள் என்ன சார்?
ம் ம் நான் போயிருந்தது வேர்ல்டு சோஷியல் ஃபோரம் அப்படின்னு ஒரு பெரிய மாநாட்டுக்காக போயிருந்தேன். அந்த மாநாடு உலக மாநாடு. அது உலகம் முழுவதும் இருந்து பல தலைவர்கள் அங்கே வந்திருந்தாங்க. நான் அங்கே போகிற போது நான் இப்போ நேபாள் கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸு மற்றது எல்லாமே பார்த்தேன், எல்லாரோடையும் பழகினேன். பழகின போது வந்து அப்போ வந்து அந்த வேலையில்லா திண்டாட்டம் ஒரு முக்கிய பிரச்சனை இருந்ததை நான் பார்த்தேன். பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப முன்னேறத்துக்கு அந்த மக்கள் எப்படி துடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் என்னால் அப்போ பார்க்க முடிஞ்சுது. இதுக்கிடையில் வந்து நான் பார்த்த இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ரொம்ப இளைஞர்கள் வந்து ஒரு வெஸ்டர்னைசேஷன் ஆகிறது இருக்கு பாருங்க. இளைஞர்கள், அப்புறம் வந்து அந்த கிளப்ஸு, அந்த கிளப்ஸில் டான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு வெஸ்டர்னைஸ்டு போக்கு வந்து யூத் மத்தியில் கொஞ்சம் மேலே வந்துருந்தது. அப்போவே நினச்சேன், இது என்னடா அது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான சில போக்குகள் வந்து இளைஞர்களை மிஸ்லீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அதையெல்லாம் காரணமாக வச்சு தான் இவங்க சோஷியல் மீடியாவை வந்து தடை செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது ராங் டாக்டிக்ஸ், அது அப்படி செய்யக்கூடாது. அதனுடைய விளைவுகள் தான் இந்த அளவுக்கு அது ஆயிருக்கு. அதை எப்படி சரிப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுக்கு சில முயற்சிகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியாவிலேயே சில கண்ட்ரோல், அது உள்ளுக்கு எல்லாரையுமே பங்கு பெற வைக்கலாம். இப்போ நம்ம ஊர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாவில் எல்லாரும் பங்கு பெற முடியும். தப்பான விஷயம் வேகமாக போகுது. தப்பான விஷயம் வேகமாக போகுதுனாக்கா நல்ல விஷயங்களை நீங்கள் வளர்த்து அது தப்புங்கிறதையும் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அது வழங்கியிருக்குல்ல, அதை செய்யலாம்ல, அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம்ல. அப்போ அதை தடை செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமான ஒரு ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய ஒன்றாக அது மாறிவிடுது. ரெண்டாவது, அது ஏதோ ஒரு விதத்தில் பிரெயினோட அது கனெக்ட் ஆகிருக்கு. இன்னொரு விதத்தில் அது ஒரு போதை மாதிரி இருக்குது. ஒரு குடிகாரன்ட்ட போய் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அவன் அருவாள் எடுத்து உரை வெட்டு வெட்டுறது மாதிரி இந்த போதைக்கு அடிமையானவர்கள் எதுவும் செய்ய முடியுங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டரும் அது உள்ளுக்கு இருக்குது. இதையெல்லாம் யோசித்து செய்யணும். சோஷியல் மீடியாவில் நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லதை வளர்க்குறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்துகிட்டு போங்க.
பொது உடைமை இயக்க மூத்த தலைவராக வந்து இது ஒரு பொது உடைமை இயக்கத்துக்கு ஒரு பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா?
பொது உடைமை இயக்கம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்னு நினைக்கிறேன். பின்னடைவுன்னு என்னால் சொல்ல முடியல, கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஏன்னா பொது உடைமை இயக்கம் என்பது வந்து ஒரு பெரிய லட்சியத்தை சுமந்த ஒன்று. லட்சியத்தை சுமந்தது வந்து அது காலந்தோறும் கடந்து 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 வருது. ரஷ்யாவில் மாற்றத்தை செஞ்சுது, சீனாவில் மாற்றத்தை செஞ்சுது. அதே மாற்றம் வந்து கியூபாவில் நடக்கலை, வேற மாதிரி இருந்தது. அப்புறம் அதே போல் நம்ம லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பல நாடுகளில் மாற்றங்கள் வருது. தேர்தல் மூலம் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெறக்கூடிய நாடுகள் இருக்குது. மீண்டும் அந்த சர்வாதிகார போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி வரக்கூடியது இப்போ இலங்கையில் கொஞ்சம் வந்திருக்கிற மாதிரி ஏதோ வருது, இப்படிலாம் வருது. அதனால் இதை வந்து ஒரு பாடமாக, the new lesson to the communist movement, ஒரு புதிய பாடத்தை கம்யூனிஸ்டுகள் கற்றுக்கொள்கிறார்கள் என்ற அடிப்படையில் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நேபாளத்தில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னீங்க. வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துமே வந்து இந்த குழப்பம் வர்றதுக்கு என்ன காரணம்?
அவங்க தங்களை மாடர்னைஸ் பண்ணிக்கல. காலத்தின் புதிய போக்குகளை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கற்றுக்கொள்ளவில்லை. காலத்தின் புதிய போக்குகளை அது உணர்ந்து கொள்ள வேண்டும். அது காலத்துக்கேற்ப மாறுதல்களை வந்து மாற்றிக்கொள்ளணும். மாற்றம் என்ற ஒன்றை தவிர வேறு எதுவுமே மாறாதது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்சியத்தில் மாற்றத்தை பற்றிய கவனிப்பு குறைவாகி அது ஒவ்வொன்றும் ஒரு ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி, ஒரு மடங்களை பராமரிப்பதை போல அல்லது வேற ஏதோ ஒன்றை பராமரிப்பதை போல அதை பாதுகாக்கிறோங்கிற ஒரு உணர்வில் அது இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா அது கொஞ்சம் பின்தங்கிடுது. அந்த காலத்துக்கேற்ப அதை மாற்றுவதற்கான டூல்ஸை வந்து அதை எடுத்துக்கிட்டே வரணும். அது ஏன்னா it is a scientific party. Communist இயக்கம் என்பதை கம்யூனிஸ்டுகள் இது ஒரு விஞ்ஞானபூர்வமான கட்சி என்று சொல்லுகிறார்கள். அப்போ விஞ்ஞானபூர்வமான கட்சி வந்து கால மாறுதலை விஞ்ஞான அடிப்படையில் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அது அடிபட்டு போகுது.
இப்போ அதே மாதிரி வந்து நீங்கள் சொன்னீங்க, இதுலேருந்து நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அந்த வகையில் வந்து இந்திய பொதுவுடைமை இயக்க மூவ்மெண்ட் இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம்னு என்ன நினைக்கிறீங்க?
இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து நிறைய ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டியிருக்கு. ரெண்டாவது, இந்திய கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டுக்குள்ளே வந்து அவர்களுடைய தெளிவான அரசியல் என்ன என்பதை, அதாவது காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து ஒரு அரசியல் செய்யலாம், திமுகவோடு அணைஞ்சு ஒரு அரசியல் செய்யலாம். ஆனால் கம்யூனிஸ்டுகளுடைய ஒரு தனித்துவமான அரசியல் என்ன என்பதை மிகச்சரியாக மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதே போல் சமகாலத்தில் இந்த உலக முதலாளித்துவத்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேபிட்டலிசம், கார்பரேட் குரோனி கேபிட்டலிசம், அந்த குரோனி கேபிட்டலிசம் தான் இதில் முக்கியம். தப்பான வழியில் முதலாளித்துவமே சம்பளம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சில நியாயங்களை ஒத்து வச்சிருக்கு. ஆனால் அந்த நியாயத்துக்குள்ள அம்பானியும் கிடையாது, அதானியும் அத்வானியும் கிடையாது. அதை நாம சொல்லலை, உலக முதலாளித்துவத்தினுடைய பல வட்டங்கள் சொல்லுது. They are not a real capitalist, they crony capitalist. குறுக்கு வழியில் தப்பான வழியில் பலரை மோசடி செய்து சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு புதிய வலுவான கட்டமைப்புகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ளே வரணும். இதை புரிஞ்சுக்கிறது, முதலாளித்துவத்தினுடைய வேரியஸ் கேரக்டரை புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியாக இதை பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேணும். ரெண்டாவது வந்து பலதரப்பட்ட மக்கள், பழைய பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் இருக்கு பாருங்க. 1940-50களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து மக்களை திரட்டுவதற்கு வர்க்க வெகுஜன அமைப்புகள்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ அது வேறு வடிவத்துக்கு போயிடுச்சு. அதனால் அவங்க பழசை வச்சிட்டு இருக்காங்க. இப்போ விவசாய தொழிலாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. ஆனால் விவசாய தொழிலாளர்கள் இப்போ கிடையாது, அவங்க வேறு டைப்பில் மாறிட்டாங்க. அது அரசாங்கமே அவங்களுக்கு என்ன பண்ணுதுனாக்கா, பொருளாதாரத்தில் நலிவுற்ற மக்கள் அப்படின்ட்டு அவங்களுக்கு அரிசி கொடுக்கறது, போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நலத்திட்டங்களுக்குள்ளே அவங்கள கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கப்படாத பிரச்சனைகள் கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட் உள்ளுக்கு இருக்கு. அதையெல்லாம் எடுத்து அட்வான்ஸ் பண்ணி தீர்க்கணும்.
இந்தியாவில் வந்து ஒரு அழுத்தப்பட்ட ஒரு அடக்குமுறை இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து உங்கள் பெரிய அது பிரச்சனை இன்னைக்கு வெடிக்கலைன்னா கூட நேபாளம் நம்மளுக்கு ஒரு பாடம் வந்து இது என்னைக்கு நடக்கலாம், ஆட்சியாளர்களுக்கு இதுதான் கதி அப்படிங்கிற மாதிரி மக்கள் அதை எழுதுறாங்க, சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க.
இது தவிர்க்க முடியாது. அது வந்து இந்தியா முழுவதும் ஏற்படக்கூடிய விஷயங்கள். இந்தியா அடிப்படையில் வந்து ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகம்ங்கிறதெல்லாம் பார்லிமெண்ட் வந்ததுக்கு பிற்பாடு வரல. இந்த ஜனநாயகம் வந்து வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு வரல. அதுக்கு முந்தையே ஒரு சமூக ஜனநாயகம்ங்கிறது இந்தியாவில் ரொம்ப ஆழமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3000த்திற்கு அதிகமான சமூகங்களை கொண்ட ஒரு தேசமாக தான் இந்தியா பார்க்கப்படுது, இன்றைய மாநிலங்கள் அல்ல. அப்போ அப்படிப்பட்ட அந்த சமூக அதிகாரங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்குது. அதனால தான் ஒரு நெருக்கடி நாட்டுக்கு வர்றபோது அது ரீக்ரூப் ஆகுது. அது ரீக்ரூப் ஆகும்போது அது பொலிட்டிக்கல் பார்ட்டி வழியாக ரீக்ரூப் ஆகும்போது தப்பு நடந்து போகுது. ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து ஒரு இன்டைரக்ட் கேம் நடத்துகிறாங்க. எலெக்ஷனுங்கிற ஒரு கேமை வச்சுக்கிட்டு அவங்க அந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு நல்ல முகத்தை காட்டுறாங்க, பவருக்கு வந்தால் வேறு மாதிரி மாறிடுறாங்க. அப்போ அது நடக்குது. அப்போ அதை பிரேக் பண்ணி இந்த எலக்ட்ரோரல் அல்லது இந்த சிஸ்டங்கள் இதில் இருக்கக்கூடிய தவறுகள், கரப்ஷனை எலெக்ஷன் மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இந்த ஃபேக்டரை புரிஞ்சு அதெல்லாம் வர்றபோது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களில் வந்து இந்தியா சந்திக்கத்தான் போகுது.
நேபாளத்தில் நடந்திருக்கிற இந்த அரசியல் மாற்றங்கள் இந்தியா நேபாள உறவுல என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும்?
அதெல்லாம் பெருசாக ஒன்றும் வராது. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஆரம்பத்தில் இந்து நாடுன்னு கருதப்பட்டது. அதை இந்து நாடுங்கிறதுனால அதை வந்து தங்கள் கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவ சக்திகள் வெகுவாக அதை ட்ரை பண்ணாங்க. அது நடக்கலை. அது மாறி அது வந்து மாவோயிஸ்டாக மாறினது. மாவோயிஸ்டாக மாறி வர்றபோது அது சீனாவுடைய கைக்குள்ளே போயிடும்னு நினச்சாங்க. அவங்க போகலை. அவங்க இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நட்புற உள்ள ஒரு இடைப்பட்ட ஒரு நாடாக தான் இருந்தாங்க. இத்தனைக்கும் சீனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, நெருக்கம் ஆயிருக்கணும். அவ்வளோ நெருக்கம் வரல. காரணம் என்னன்னாக்க, இந்தியாவினுடைய எல்லை இருக்கு பாருங்க. இந்தியாவினுடைய எல்லையும் நேபாளத்தினுடைய எல்லையும் ஒன்றா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து இது ரெண்டும் ரெண்டு நாடுன்னே மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்கே இருக்கவன் அங்கே போவான், அங்கே இருக்கிறவன் இங்கே வருவான். இப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து இது உள்ளுக்கு இருக்குது. அதனால் வந்து அது எந்த பாதிப்பையும் பெருசாக உருவாக்காது. ரெண்டாவது வந்து இது வந்து நேபாளில் நடக்கிற ஒரு உள்நாட்டு பிரச்சனை மாதிரி தான் அது இருக்குதே ஒழிய, அது ஏதோ இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கைகளில் பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கும்னு நான் நினைக்கல. இப்போ வேணால் ஒரு 4-5 நாளைக்கு வந்து இந்திய அரசாங்கம் இங்கே இருக்கிறவங்க யாரும் அங்கே போகாதீங்க, ஏதாவது கலவரத்தில் ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ண அடிப்படையில் சில ஆலோசனைகளை வழங்குது அரசு, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. நேபாளத்தை பார்த்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது கம்யூனிஸ்ட் ஐடியல் தோத்து போச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு யாருக்கும் வரக்கூடாது. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து கம்யூனிஸ்டுக்கள் இந்த ஒரு இதிலிருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு updating of the current situation, இன்றைய காலத்திற்கு பொருத்தமுடையதாக நவீனத்தன்மையை பெற்றதாக கம்யூனிஸ்ட் கொள்கைகளை கம்யூனிஸ்ட் கட்சிகள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.